என்ன nettavalli ஒரே சோகமயமா இருக்கு?
எத்தனை நாள் வெயில் அடிச்சாலும் தாங்கிடலாம். தொடர்ந்து ஒரு ரெண்டு நாள் மழை பெஞ்சா தாங்க முடியல.
இந்த மழை அடிச்சு பிரிச்சுதுன்னா பரவாயில்ல, ஒரே துளி துளியா போட்டுட்டு இருக்கிறது தான் ஒரே சங்கடமா இருக்கு.
ஏங்க சுட ஒரு நாலு பச்சி வாங்கிட்டு வரீங்களா? டீ போட்டு குடிக்கலாம்.
கொஞ்சம் இருட்டி இந்த மழை வரைக்கட்டும் போறேன்.
ஏன் அப்பா மழை காலத்துல இந்த மல்லாக்கப்படுத்தி விட்டத்தை பாக்குறதுல எம்புட்டு சுகமா இருக்கு. ஏன் நட்டமாமா ரொம்ப நேரமா அந்த பெட்டியை வச்சு தட்டிக்கிட்டே இருக்கிறீங்களே, என்ன பண்றீங்க? எனக்கும் கொஞ்சம் படம் காமிச்சு நானும் கொஞ்சம் பாப்பேன்ல, எனக்கும் கொஞ்சம் போர் அடிக்குது பாருங்க.
என்னது படம் பாக்குறனா? ஏய் கிறுக்கு பிடிச்சவள, என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க படம் பாக்குறேன்னு சொல்ற? சொல்லுவடி சொல்லுவ, நல்லா சொல்லுவ.
ம் என்னத்த வேலை செய்யறீங்களோ. முதல்ல போய் இந்த பச்சியும் வடையும் வாங்கிட்டு வாங்க, டீ போட்டு குடிப்போம்.
ஏ nettavalli, ஏ nettavalli,
ஏண்டி எங்க அம்மா கூப்பிடுறாங்கல்ல, என்னன்னு கேளுடி.
அதானே பார்த்தேன், என்னடா இன்னும் சவுண்டு காணமேன்னு பார்த்தேன். எங்க சும்மா அஞ்சு நிமிஷம் படுக்க விட மாட்டேங்கிறாங்கங்க. எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு வேலையை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்கங்க.
ஏ போய் என்னன்னு கேட்டுட்டு மட்டும் வந்துருடி.
போய் என்னன்னு கேட்பேன், ஏதாவது வேலை சொன்னாங்க நான் கேட்க மாட்டேன், ஓடி வந்துடும் பாத்துக்கோங்க.
ஏ nettavalli,
ஆ தே வாரத்தே. உங்க அம்மா அலற அலற பாத்தீங்களா, இதை வச்ச வேலைக்காரி மாதிரி.
ஏ போய் கேளு நெட்டம்மா.
ஆமா, ஏதாவது சொன்னா போதும் உடனே நட்டம்மா குட்டம்மான்னு உடனே ஐஸ் வச்சிருவீங்களே. இதோ போய் கேக்குறேன் போங்க.
ஏ nettavalli.
ஆ தோ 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 வந்துட்டேன் வந்துட்டேன் தே வந்துட்டேன். எனக்கு இந்த அதிகாரமா கூப்பிடுறதெல்லாம் பிடிக்காது, சொல்லி வச்சிருங்க.
வேற பாரு nettavalli குட்டவள்ளின்னு. சை.
ஆ எதே கூப்பிட்டீங்களா?
ஆமா ஆமா, வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? வீட்டுக்குள்ள போய் சுருண்டு படுத்து கிடக்குற.
இல்ல தே, சுருண்டெல்லாம் படுக்கல, நீட்டி நெட்டமா தான் படுத்திருந்தேன்.
சரி, இந்த கொல்லப்புறத்துல துணியெல்லாம் ஊற வச்சிருக்கிறேன், போய் துவைச்சிரு. பாத்திரம்லாம் நிறைய கிடைக்குது, அப்படியே கழுவிட்டு குளிச்சுட்டு வந்துரு.
ஏத்தே மழை வேற ரொம்ப பெய்ததே.
ஏன் மழையில துவைக்க மாட்டியோ?
இல்லத்தே நனைஞ்சிருவோம்ல.
நனைஞ்சா ஒன்னும் முளைக்க மாட்டேன், போய் துவ போ.
ஏங்க
இப்ப எதுக்கு அவனை கூப்பிடுற?
அவையிலிருந்து ஏதாவது துணி அழுக்கு இருக்கான்னு கேட்கதாத்தே கூப்பிட்டேன். இருந்ததுன்னா ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வெளுத்துடலாம்ல.
என்னது வெளுக்க போறியா?
துணிய சொன்னாத்தே, உங்க துணியை அவங்க துணி எல்லா துணியும் சேர்த்து ஒன்னா வெளுத்துடலாம்ல, அதுக்காக சொன்னேன்.
என்ன nettavalli கூப்பிட்டியா?
ஆமாங்க, அத்தை துணி துவைக்க சொன்னாங்களா, அதான் உங்க துணி ஏதாவது அழுக்கு இருந்தா எடுத்துட்டு வாங்க. இங்க பாருங்க, இந்த மழையில கிடந்து என்னை துணி துணி துவைக்க சொல்றாங்க. நான்லாம் துவைக்க மாட்டேன், நீங்க பாத்துக்கோங்க.
ஏய்,
ஏன் இடி விடுவ?
என்னது இடி விழுவவா?
ஐயா ஏத்த உங்களை சொல்லல நானு. இந்த பாருங்க மின்னல்லாம் வேகமா மின்னல் மின்னிட்டு இருக்குது, அடுத்து இடிதானே வரும், அதைத்தான் இடி விழுகும் அப்படின்னு சொன்னேன்.
நீ எப்படியெல்லாம் கேட்பேன்னு எங்களுக்கு தெரியும், போய் துணியை துவ.
ஏங்க சொல்லுங்க.
ஏம்மா ஏம்மா இந்த மலையில கடந்து இவ்வளவு துணி துவைக்க சொல்லிட்டு இருக்க? அவ அஞ்சு நிமிஷத்துல துவைச்சிருவா பாருங்க எல்லா துணியும். மழை நிக்கட்டும், நாளைக்கு அவ பொறுமையா துவைக்கட்டும். இப்ப என்ன அவசரம்?
எல்லாம் மழை தண்ணியில துவைச்சா நல்லா அழுக்கு போகும். இந்த மிஷின்ல போட்டா அழுக்கா போகுது. போட்ட துணி அப்படியே தான் அழுக்கோட வருது. அதனாலதான் மழையில துவைக்க சொல்றேன், மழை தண்ணியில.
ஏங்க நான் அழகா துவைச்சிருவேங்க, நீங்க போங்க.
சரிடி nettavalli, நீ துவைச்சிடுறியா? நான் போட்டா?
கொன்னுடுவேன்.
நீ தானடி சொன்னா nettavalli போ சொல்லி.
நான் அப்படிதான் சொல்லுவேன், நீங்க வா வான்னு கூப்பிடணும்.
ஏம்மா மிஷின்ல போட்டா அரை மணி நேரத்திலேயே ஒரு மணி நேரத்திலேயே துவைச்சிரும். இதுக்கு போய் மலைக்குள்ள கடந்த துணியை துவைச்சு சளி பிடிச்சி காய்ச்சல் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும்.
உன் பொண்டாட்டியை துணி துவைக்க சொல்லக்கூடாதுன்னா சொல்லியிருப்பா. இனிமே என் துணியை நானே துவைச்சுக்கிறேன்.
ஏம்மா உங்களை துவைக்க சொல்லல.
ஏண்டா அவ துணிக்கு சோப்பு போடக்கூடாதுன்னா அப்புறம் நான் தானடா போடணும்?
இல்லம்மா இல்லம்மா அவ போடுவா, நீங்க போங்க.
நல்லா அழுக்கு போற மாதிரி துவைக்க சொல்லு. சும்மா ஒண்ணுக்கு ரெண்டுக்கா துவைக்கிட்டு அந்த சைடு தூக்கி போடாம.
ஆ சரிம்மா, நல்லா துவைப்பா, நீங்க போங்க.
அதான் ஒரு நாள் அடிக்கிற அடியில நல்லா அடிச்சு துவைச்சாதானத்த துணியில இருக்கிற அழுக்கெல்லாம் போகும். அதான் சொல்ல வந்தேன், நீங்க பாதியில வந்துட்டீங்க. நீங்க போங்க, நான் நல்லா அடிச்சு துவைச்சு கிழிச்சு காய போட்டுறேன்.
என்னது கிழிச்சு காய போடுறியா?
இல்ல தே, அடிச்சு துவைச்சிட்டு குளிச்சுட்டு வரேன்னு சொன்னேன். எல்லாம் தப்பு தப்பா உங்க காதுல விழுவும்.
ஏ nettavalli, ஏண்டி இப்படி இருக்க?
இந்த அடமழையில யாராவது துணி துவைப்பாங்களாங்க? உங்க அம்மா வேணுக்குன்னே தாங்க என்னை வேலை வாங்குறாங்க. அவங்க செய்யறதெல்லாம் கரெக்டு, நான் செய்யறது மட்டும் தப்பு. இதே அவங்க பெத்த பிள்ளையா இருந்தா இப்படியெல்லாம் வேலை வாங்குவாங்களாங்க? யாரோ பெத்த பிள்ளைங்கிறனால தானுங்க இப்படி வேலை வாங்குறாங்க.
எம்மா தாயே போமா, நானும் எல்லா துணிக்கும் சோப்பு போட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு வரேன் போமா.